சனிக்கிழமை இந்த வருஷத்துடைய முதல் செய்கையை மிஸ்டர் ட்ரம்ப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கார். திடீர்னு வெனிசுலா மேலே ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கார். ஒரு சுதந்திர நாட்டின் மேலே காலனி ஆதிக்க காலகட்டத்தில் எப்படி தாக்குதல் நடத்துவாங்களோ அந்த மாதிரி ஒரு தாக்குதலை நடத்தி அந்த நாட்டுடைய பிரசிடெண்ட்டை கைது செஞ்சு நியூயார்க்குக்கு கூட்டிகிட்டு போயிருக்கார். இவ்வளோ பெரிய கலபேரங்கிறத ஏன் அமெரிக்கா பண்ணாங்க? அதுக்கான காரணம் என்ன? கரெக்ட், ஆயில் எங்கே இருக்கோ அங்கே தான் அமெரிக்கா இருக்கும், அதுதான் காரணம். வெனிசுலா நாட்டுக்கு நடந்தது என்ன? ஏன் இவ்வளோ குழப்பங்கள் அங்கே இருக்குது? அந்த நாட்டுடைய பிரசிடெண்ட் ஏன் கைது செய்யப்பட்டிருக்காரு? அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் என்ன தான் பிரச்சனை அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். அமெரிக்கா வெனிசுலாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் என்ன, முழுசாக பார்த்துடலாம் வாங்க. Where there is oil there will be USA அப்படின்னு ஒரு ஜாலியான ஒரு பழமொழி இருக்குது. அது வெறும் பழமொழி இல்லை, பயங்கரமான உண்மை. அது வெனிசுலா விஷயத்துலேயும் உண்மையாகவே பொருந்திருக்கு. வெனிசுலா நாடு அப்படிங்கிறது யூஎஸ்ஏக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நாடு, அதாவது தென் அமெரிக்கா பக்கம் இருக்கக்கூடிய ஒரு நாடு. இந்த நாட்டுக்கும் யூஎஸ்ஏக்கும் ரொம்ப வருஷமாக வந்து டேர்ம்ஸே சரியில்லை. அதுக்கு காரணம் எண்ணெய் வளம். உலகத்திலேயே அதிகமான அளவுக்கு எண்ணெய் வளம்ங்கிறது எங்கே இருக்குது, எந்த நாட்டில் இருக்குன்னு நினைக்கிறீங்க? சவுதி அரேபியா நினைக்கிறீங்களா? கத்தார்னு நினைக்கிறீங்களா? இல்லை, வெனிசுலாவில் தான் இருக்குது. சவுதி அரேபியாவை விட 20 மடங்கு அதிகமான அளவுக்கு எண்ணெய் வளம்ங்கிறது வெனிசுலாவில் இருக்குது. அவ்வளோ பெரிய ஆயில் ரிசர்வ் கொண்ட அந்த நாடு எவ்வளோ ரிச்சாக இருக்கணும், எவ்வளோ வசதி வாய்ப்புகளோடு இருக்கணும். ஆனால் அது அப்படி இல்லை. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வறுமையில் வாடுறாங்க. இந்த நாட்டில் இனிமேல் வாழ முடியாதுடா, ஏதாவது ஒரு நாட்டுக்கு தப்பிச்சு ஓடிடுவோண்டான்னு அந்த நாட்டை விட்டு அகதிகளாக ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கான மக்கள் வந்து தொடர்ந்து வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பணங்கிறது செல்லா காசாக மாறிடுச்சு. அவ்வளோ கத்தையான நோட்டெலாம் வெறும் நம்ம ஊர் ரூபாய்க்கு ஒரு ரூபா கூட வராது. அந்த அளவுக்கு அதோடைய வேல்யூவேஷனுங்கிறது போயிருச்சு. அது மட்டும் இல்லை, தெருவில் குப்பை மாதிரி பணத்தை வந்து போட்டு வச்சுருப்பாங்க. ஹைப்பர் இன்ஃப்ளேஷனுங்கிறது உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்த நாடு. வெனிசுலா இவ்வளோ சிக்கலை சந்திச்சிருக்கிறதுக்கு காரணம் அவங்க தங்களுடைய நாட்டுடைய எதிர்காலத்தை பற்றி சரியாக திட்டமிட்டு செயல்படலை அப்படிங்கிறதுனால தான். அப்படி சிந்திக்கக்கூடிய தலைவர்கள் வெனிசுலாவுக்கு இல்லாமல் போனது ஒரு முக்கியமான காரணம். வெனிசுலா மட்டும் இல்லை, நாமும் நம்மளுடைய லைஃப்பில் சரியாக திட்டமிட்டு செயல்படாமல் போனோம் அப்படின்னா நம்மளுடைய ஃப்யூச்சர் கண்டிப்பாக கேள்விக்குறியாகும். அதுக்கு சரியானபடியான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணணும். சேவிங்ஸ் பண்ணலாம், ஆனால் சேவிங்ஸையும் தாண்டி நம்மளுடைய பணம் வளர்கிறதுக்கான வேலையை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கும் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும், பயம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன் இந்த மாதிரி வெனிசுலா கிரைசிஸ்லாம் வரும்போது பார்த்தா இன்னும் பயம் அதிகமாகும். இந்த மாதிரி டைம்லலாம் பணத்தை போட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி குழப்பம் வரும். ஆனால் நாம் எதுவும் பெருசாக செய்யாமல் ஆனால் நம்மளுடைய பணம் சரியாக வளர்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸுங்கிறது இன்றைக்கி நிறைய இருக்குது. அதாவது நம்ம இன்வெஸ்ட் பண்ண தொகையில் ஒரு ரூபா கூட கம்மியாகாத அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது. அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் ஆக்சிஸ் மேக்ஸ் லைஃப் அவங்களுடைய Health grow 2 fund NFO மூலமாக நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த NFO ஜனவரி 15ஆம் தேதி வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்குது. அதாவது இன்னும் 10 நாள் தான் இருக்குது. அதனால் இமிடியேட்டாக உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதை முழுசாக படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கான லிங்க் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். கீழே தெரியக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் அதை பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கலாம். முழுசாக படித்து புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதோட NAV பார்த்தீங்கன்னா 10 ரூபா. நம்ம கட்டக்கூடிய மந்த்லி பிரீமியை விட 120 மடங்கு அதிகமான அளவுக்கு நமக்கு லைஃப் கவர் அப்படிங்கிறத இதில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. 2.5 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம பண்ணக்கூடிய இயர்லி இன்வெஸ்ட்மெண்ட்டில் வரக்கூடிய ரிட்டர்னுக்கு கம்ப்ளீட்டாக டேக்ஸுங்கிறத கட்டவே தேவையில்லை. இதுக்கு முன்னாடி 2008 ஆக்சிஸ் மேக்ஸ் லைஃப் அவங்களோட ஹை க்ரோத் ஃபண்ட் அப்படிங்கிறத லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதோடைய CAGRங்கிறது கடந்த 5 வருடங்களில் 29.3% அளவுக்கு இருந்திருக்கு. 7 வருடங்களில் 23.7% அளவுக்கு இருந்திருக்கு. NRIs கூட இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அவங்க மாதம் 18,000 ரூபா அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 2 கோடி ரூபா அளவுக்கான ரிட்டர்ன் கிடைக்கலாம். ஆனால் இதில் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும், இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் 5 இயர் லாக்இன் பீரியட் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம 5 வருஷத்துக்கு வந்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணணும். ஸோ தொடர்ந்து 5 வருஷத்துக்கு நாம் எவ்வளோ தொகை இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அதை சரியாக கால்குலேட் பண்ணி உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இல்லைப்பா எனக்கு நிறைய சந்தேகம் இருக்குது, அதெல்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் அவங்களுடைய கஸ்டமர் கேரை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். தமிழில் கூட அவங்க உங்களுக்கான டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுவாங்க. இன்னும் டவுட் இருந்ததுன்னா நேராக உங்கள் வீட்டுக்கு ஒரு ஏஜென்ட் அனுப்பி முழுமையாக உங்களுக்கு புரிய வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத இதில் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஆனால் மறந்துடாதீங்க, இவ்வளோ பெனிஃபிட்ஸோடு இருக்கக்கூடிய இந்த NFO invest பண்ணுறதுக்கான கடைசி தேதிங்கிறது ஜனவரி 15 தான். அதாவது இன்னும் 10 நாள் தான் இருக்குது. இமீடியட்டாக உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். நமக்கு நம்மளுடைய ஃபியூச்சருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது கண்டிப்பாக முக்கியம். இதை பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை படிச்சு தெரிஞ்சுக்கான லிங்க்குங்கிறது டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணுங்கள். இப்போ நாம் வெனிசுலாவுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். வெனிசுலா அப்படி என்ன தான் தப்பு பண்ணுச்சு? இவ்வளோ ஆயில் ரிசர்வ் இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருந்தும் எப்படி அது வறுமையில் வாடுச்சு? அமெரிக்காவுக்கும் அதுக்கும் என்னதான் பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் வரலாற்றை பின்னோக்கி நம்ம போய் பார்க்க ஆரம்பிக்கணும். வெனிசுலா அப்படிங்கிறது இவ்வளோ பெரிய கிரைசிஸ்குள்ளே வந்ததுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று, அமெரிக்காவுக்கு வெனிசுலா ஆயில் மேலே இருந்த கண்ணு. ரெண்டாவது, வெனிசுலாவை சரியாக வழிநடத்தக்கூடிய தலைவன் இல்லாதது. தென் அமெரிக்க கண்டத்துடைய தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அழகான அற்புதமான நாடு தான் வெனிசுலா. அப்படிப்பட்ட அந்த வெனிசுலா 1920களுக்கு முன்னாடி வரைக்கும் வளமையான நாடாக இருந்துச்சு. செல்வம் அங்கே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருந்துச்சு. அதுக்கு காரணம் அந்த எண்ணெய் வளம். வெனிசுலா நாடு அப்படின்னாலே பணம் அதிகமாக புழங்கக்கூடிய ஒரு நாடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜ் இருந்துச்சு. ஆனால் இந்த பணம் புழங்குனது யாருக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா வெனிசுலாவில் இருக்கக்கூடிய பணம் படைத்த முதலாளிகள் மத்தியில் தான் அந்த பணம்ங்கிறது சுற்றிட்டு இருந்தது. அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள், அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் வறுமை மட்டும்தான் குடியிருந்துச்சு. அதுக்கு காரணம் இந்த எண்ணெய் வளத்தை அதிகமாக யார் சுரண்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அமெரிக்க நிறுவனங்கள். அமெரிக்காவுடைய தனியார் மய நிறுவனங்கள் வெனிசுலாவில் தனியார் மயத்தை வந்து ஊக்கப்படுத்தி அதன் மூலமாக அதிக அளவுக்கு எண்ணெயை சுரண்டி அதிலிருந்து வரக்கூடிய காசு எடுத்து கொஞ்சோண்டு இந்த முதலாளிகளுக்கெல்லாம் தட்டி விட்டுட்டு, பாலிட்டிஷியன்ஸுக்கெல்லாம் தட்டி விட்டுட்டு மீதி அவங்க பயங்கரமாக லாபம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இதனால் வெனிசுலாவுக்கு அமெரிக்கா மேலே ஒரு கடுப்புங்கிறது இருந்துச்சு. அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் நாமே நம்மளுடைய நாடை ஆட்சி செய்யணும், நமக்கான தலைவன் உருவாகணும், நாம் நமக்கான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னு கனவு கண்டாங்க.
அந்த கனவை நிஜமாக்குறதுக்காக ஒருத்தர் வந்தார். அவருடைய பேர் தான் ஹியூகோ சாவேஸ். மக்களை ஒன்று திரட்டி புரட்சி செய்து 1998 ஹியூகோ சாவேஸ் வெனிசுலாவுடைய பிரசிடென்ட்டாக பதவிக்கு வர்றார். அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக அவர் திகழ்ந்தார். வெனிசுலா நாட்டில் இருக்கக்கூடிய ஆயில் கம்பெனிகள் அத்தனையுமே நேஷனலைஸாக மாற்றினார். எல்லாமே அரசுடைமை, எல்லாமே அரசு தான் செய்யும் அப்படின்னு சொன்னார். அந்த எண்ணெய் வளத்திலிருந்து கிடைத்த வருமானத்தை வச்சு மக்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை செய்தார். இலவச கல்வி, இலவச மருத்துவம்னு ஏகப்பட்ட விஷயங்களை அவர் செஞ்சார். அங்கே வெனிசுலாவில் போதிய அளவுக்கு மருத்துவர்கள் இல்லை அப்படிங்கிறதுக்காக கியூபாவுடைய உதவியை நாடினார். நான் எண்ணெய் தரேன், உங்களுடைய மருத்துவர்களை என்னுடைய மக்களுக்கு பணி செய்யறதுக்கு நீங்கள் அனுப்புங்கன்னு சொன்னார். கியூபாவோட ஒரு உடன்படிக்கை செஞ்சு கியூபா மருத்துவர்களை வெனிசுலாவுக்கு கொண்டு வந்தார். அதற்கு ஈடா டன் டன்னா வந்து ஆயிலை கியூபாவுக்கு வந்து கொடுத்தார். பிரேசிலோட இணக்கமான தொடர்பு வச்சிருந்தார். ரஷ்யாவோட அவருக்கு மிக நெருக்கமான ஒரு உறவு இருந்துச்சு. உலகளவில் எண்ணெயை உற்பத்தி பண்ணக்கூடிய நாடுகளுக்கான ஒரு கூட்டமைப்புங்கிறது உருவாச்சு. அது உருவாகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் வெனிசுலா. அதற்கு பின்புலமாக இருந்தது ஹியூகோ சாவேஸ். இது எப்படி அமெரிக்காவுக்கு பொறுக்கும்? பொறுக்காதுல்ல. கண்ணை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஹியூகோ சாவேஸ் மேலே ஏகப்பட்ட அழுத்தங்களை கொடுத்தாங்க. ஹியூகோ சாவேஸ் வெளிப்படையாக ஐக்கிய நாடுகள் சபையில் ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ஷை சாத்தான் அப்படின்னு வர்ணிச்சார். அதுக்கப்புறமா ஹியூகோ சாவேஸுக்கு எதிராக ஒரு ஆட்சி கவிழ்ப்புங்கிறது நடந்துச்சு. அதுக்கப்புறமா வந்த ஒருத்தரை இம்மிடியட்டாக அமெரிக்கா புதிய அதிபராக அங்கீகரிச்சது. ஆனால் 3 நாளில் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தார் ஹியூகோ சாவேஸ். இது அமெரிக்காவுடைய சதி அப்படின்னு சொன்னார். அமெரிக்கா நான் அப்படிலாம் பண்ணல அப்படின்னு சொன்னாலும் பல வருடங்கள் கழித்து வெளியான சிஏவுடைய ரகசிய அறிக்கை அப்படிங்கிறது ஹியூகோ சாவேஸுடைய ஆட்சி கவிழ்ப்புங்கிறது ஏற்கனவே அமெரிக்காவுக்கு தெரியும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துச்சு. இப்படி அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் நடுவில் எப்போவுமே ஒரு பனி போருங்கிறது நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அமெரிக்காவுக்கு எப்படியாவது வந்து மறுபடியும் வெனிசுலாவுடைய எண்ணெய் வளத்தை எடுக்கணும், அமெரிக்க நிறுவனங்கள் அதனால் பலன் பெறணும் அப்படிங்கிற கணக்கு. ஆனால் வெனிசுலா மக்களுக்கு தங்களுடைய நாட்டுடைய வளம் தங்களுக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம். இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் தொடர் பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனால் ஹியூகோ சாவேஸுக்கு பெரும் கனவு இருக்கலாம், ஆனால் அவருடைய நிர்வாகத்தன்மைங்கிறது கேள்விக்குறியான ஒன்றா இருந்தது. அவருடைய நிர்வாகம்ங்கிறது சரியாக செயல்படாததால் ஏகப்பட்ட ஊழல்கள் நிறைய இடங்கள்ல நடக்க ஆரம்பிச்சது. அந்த ஊழல்கள்னால மக்கள் பெரிய அளவுக்கு பாதிப்புகளை சந்திக்க ஆரம்பித்தாங்க. போதாத குறைக்கு சரியான பாலிசி டெசிஷன்ஸ்லாம் எடுக்காததுனால கவர்மெண்ட் வந்து தள்ளாட ஆரம்பிச்சது. வெனிசுலாவில் இன்ஃப்ளேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக ஆரம்பிச்சது. இந்த இன்ஃப்ளேஷன் தடுக்கிறதுக்காக வெனிசுலா அரசு என்னென்னமோ முயற்சி செஞ்சாங்க. புதுசாக பணத்தெல்லாம் அச்சிட்டு வெளியிட ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த பணம்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே மதிப்பிழக்க ஆரம்பிச்சது. அதெல்லாம் வெறும் காகிதமாக மாற ஆரம்பிச்சது. மக்கள் மத்தியில் அதற்கு செல்வாக்கே இல்லாமல் போயிடுச்சு. நிலைமை இன்னும் மோசமாக ஆரம்பிச்சதை பார்த்தோன்னா அதை சமாளிக்கிறதுக்கு வேறு வழி தெரியாமல் US dollar வந்து புழக்கத்துக்கு வந்தது. US டாலரை நோக்கி மக்கள் அதிகமாக நகர ஆரம்பித்தாங்க. அதோடைய டாமினன்ஸுங்கிறது மார்க்கெட்டில் அதிகமாக ஆரம்பிச்சது. வறுமை அப்படிங்கிறது அதிகமாக ஆரம்பிச்சது. ஒரு பேக்கெட் பிரெட்டு வாங்குறதுக்கு கூட லட்சக்கணக்கில் காசு தேவைங்கிற மாதிரியான நிலைமை வெனிசுலாவால் உருவாக ஆரம்பிச்சது. இப்படி ஒரு சூழலில் 2013 ஹியூகோ சாவேஸ் மரணம் அடைகிறாரு. அமெரிக்கா வந்து ஹியூகோ சாவேஸுடைய மரணத்துக்கு அப்புறமா வெனிசுலாவை எப்படியாவது தங்களோட கண்ட்ரோல் எடுத்துக்கணும்னு திட்டம் போடுறாங்க. அதற்கான காய் நகர்த்தல் அப்படிங்கிறது அரசியல் பூர்வமாக செய்யப்படுது. உள்நாட்டில் அரசியல் குழப்பம் உருவாகுது. வெனிசுலாவில் 20 ஆண்டுகள் கழித்து எதிர்கட்சியாக இருக்கிறவங்களுடைய கை ஓங்க ஆரம்பிக்குது. அந்த சமயத்தில் எதிர்கட்சி தலைவராக இருந்த ஜான் கைடோவுக்கு புகழ் ஓங்க ஆரம்பிக்குது. அப்போது எலெக்ஷன் நடக்குது. அந்த எலெக்ஷனில் மதுரோ ஏகப்பட்ட குளறுபடிகள்லாம் பண்ணி ஜெயிக்கிறார். அவர் ஜெயிச்சது செல்லாதுன்னு சொல்லி எதிர்கட்சிகள் அறிவிக்கிறாங்க. ஜான் கைடோ என்ன பண்ணுறாருன்னா, நான் வந்து தற்காலிக அதிபராக வந்து பதவிக்கு கூடிய சீக்கிரத்தில் வரப்போகிறேன், அதுக்கப்புறமா ஒரு சரியான தேர்தலை நான் நடத்துவேன் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறார். அமெரிக்கா, யூரோப்பியன் யூனியன்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஜான் கைடோவை அங்கீகரிக்கிறாங்க, அவர் தான் சரியான அதிபர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மதுரோவுக்கு சைனா, ரஷ்யா, பிரேசில் மாதிரியான நாடுகள் சப்போர்ட்டுக்கு நிற்கிறாங்க. அவங்களுடைய சப்போர்ட்டை யூஸ் பண்ணி மதுரோ வெனிசுலா அரசுடைய முழு கண்ட்ரோலையும் அவர் கைக்கு மறுபடியும் எடுத்துக்கிட்டார். இதை பார்த்து அமெரிக்காவில் என்ன பண்ணுறாங்கன்னா வெனிசுலா அரசுக்கு ஏகப்பட்ட கெடுபிடிகளை போடுறாங்க, பொருளாதார தடைகள்லாம் விதிக்கிறாங்க. இது வெனிசுலாவை இன்னும் வந்து நெருக்கடிக்கு உள்ளாகுது. அதுக்கப்புறம் மறுபடியும் தேர்தல் அப்படிங்கிறது வருது. அந்த தேர்தலில் நான் எந்த விதமான குளறுபடிகளும் பண்ண மாட்டேன், நியாயமாக நடந்துப்பேன்னு மதுரோ வாக்கு கொடுத்ததுக்காக எல்லா விதமான பொருளாதார தடையுமே வந்து அமெரிக்கா திரும்பி வாபஸ் வாங்கிட்டாங்க. ஆனால் அந்த தேர்தலையும் இவர் குளறுபடிகள் பண்ணார், இவர் ஆக்சுவலாக தோத்துட்டார், ஆனால் தேர்தல் கமிஷனை கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டு நான் தான் ஜெயிச்சேங்கிற மாதிரி அறிவிச்சிட்டாருன்னு அவர் மேலே குற்றச்சாட்டுங்கிறது வந்துச்சு. அதனால் மறுபடியும் அமெரிக்கா எல்லா பொருளாதார தடையும் விதிச்சாங்க. ஆனால் இப்படி பொருளாதார தடையை விதிக்கிறதோட அவங்களுடைய நகர்வுங்கிறது நின்றுச்சா அப்படின்னு பார்த்தா இல்லை. அங்கே தான் பெரிய கேள்விக்குறி அப்படிங்கிறது வருது. என்னென்னா, அமெரிக்கா தொடர்ந்து வெளிப்படையாக வெனிசுலா ஸ்டோல் US oil அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாங்க. அதாவது யுஎஸ்ஏக்கு சொந்தமான எண்ணெய் வளத்தை வெனிசுலா திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாங்க. அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளத்தை யூஎஸ்க்கு எப்படி சொந்தமாச்சுன்னு தெரியல, அது எப்படி வெனிசுலாவே திருடிச்சுன்னு தெரியல. ஆனால் அதுதான் அவங்களுடைய பிரச்சாரமாக இருந்துச்சு. ட்ரம்ப் என்ன பண்ணாருன்னா, வெனிசுலா மேலே கூடுதலான அழுத்தம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு கேம்பெயினையே ஸ்டார்ட் பண்ணார். அப்படி இந்த கேம்பெயின் மட்டும் பண்ணலை, இன்னொரு ஸ்ட்ராட்டஜியும் அவர் வந்து கொண்டு வந்தார். அது என்னென்னா, அமெரிக்காவில் அதிகமான அளவுக்கு ட்ரக் புழங்கிறதுக்கு காரணம் கார்டல் டே லாஸ் சோல்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தான் அமெரிக்காவுக்கு அதிகமான அளவுக்கு போதையை வந்து கொண்டு வந்து சேர்க்குறாங்க. இந்த கும்பலுக்கே தலைமை யாருன்னா மதுரோ தான், வெனிசுலா பிரசிடென்ட் தான். வெனிசுலாவுடைய முக்கியமான அரசியல் தலைவர்கள், அமைச்சர்கள்லாம் இந்த அமைப்பில் வந்து அங்கத்தினராக இருக்காங்க, முக்கியமான பொறுப்பாளர்களாக இருக்காங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்க ஆரம்பித்தார். அது மட்டும் இல்லாமல் மதுராவுடைய தலைக்கு பணைய தொகை அப்படிங்கிறதே அறிவிச்சார் ட்ரம்ப். இந்த கார்டல் டே லாஸ் சோல்ஸுங்கிறது இருக்கு இல்லையா, இந்த அமைப்போடு சேர்ந்து இன்னொரு அமைப்பையும் டெரரிஸ்ட் அமைப்பாக அமெரிக்க அரசு அறிவிச்சது. இந்த டெரரிஸ்ட் அமைப்பை அறிவிச்சதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, அமெரிக்க இராணுவம் நேரடியாக வந்து களத்தில் இறங்குறதுக்கான ஒரு டோருங்கிறது ஓப்பன் ஆகிடும். அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட ப்ரோட்டோகால்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது போதைப்பொருள் கடத்தல் அப்படின்னா அது சம்பந்தமான அதிகாரி, அது சம்பந்தமான துறை தான் அதில் வந்து நுழையணும். ஆனால் இப்படி ஒரு டெரரிஸ்ட் அமைப்புன்னு அறிவிச்சிட்டா நேரடியாக இராணுவமே களத்தில் இறங்க முடியும் அப்படின்னு இந்த டெரரிஸ்ட் அமைப்பு அறிவித்து, அதுக்கு தலைவருங்கிறது மதுரோ தான் அறிவித்து, அதை பேஸ் பண்ணி எல்லாம் வேணால் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கு வெனிசுலா பிரசிடென்ட், வெனிசுலாவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், அமைச்சர்கள் எல்லாருமே பெரிய அளவுக்கு கண்டனம் அப்படிங்கிறத தெரிவித்தாங்க. அப்படி ஒரு அமைப்புங்கிறது வெனிசுலாவிலே இல்லை, அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இவ்வளோ ஒரு ஓப்பனான குற்றச்சாட்டு வைக்கலாம், அதுவும் எங்கள் நாட்டுடைய அதிபரை நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்லாம் வந்து கேள்வி எழுப்புனாங்க. போன வருஷம் செப்டம்பர் மாதமே வெனிசுலாவுடைய கடல் ஓரத்தில் அமெரிக்க இராணுவத்துடைய கப்பல் படைங்கிறது போய் இறங்கிருச்சு. அந்த போர்க்கப்பல்லிருந்து எப்போ வேணால் தாக்குதல் நடத்தப்படலாங்கிற மாதிரி சூழல் உருவாச்சு. அப்படி ஒரு படகு மேலே தாக்குதல் நடத்தினாங்க. அது வந்து போதைப் பொருளை கடத்திக்கிட்டு போச்சு அப்படின்னு தாக்குதல் நடத்தினாங்க. 11 பேர் இறந்து போனாங்க. அதில் எப்படி ஒரு நேவிங்கிறது இந்த தாக்குதலை செய்யலாம்? கோஸ்டல் கார்டு தானே இதை செய்யணும், அது வெனிசுலா அரசு தானே சம்மந்தப்பட்டிருக்கணும், இல்லை அமெரிக்கா அரசுடைய கோஸ்டல் கார்டு தானே சம்மந்தப்பட்டிருக்குங்கிற கேள்வி எழும்புச்சு. ஆனால் இப்படி போதைப் பொருளை சீஸ் பண்ணுறதாலேயோ அவங்கள கைது செய்கிறதாலேயோ அது தடுக்கப்படுதா? இல்லை இல்லை, அதனால தான் இப்படி ஒரு ஆக்ஷன் எடுத்தோம் அப்படின்னு நேவி சைட்லேருந்து பதில் வந்தது. இது எல்லாத்தையும் விட ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் 2016லேருந்து வெனிசுலாவில் இருந்து மக்கள் வெளியேற ஆரம்பித்தாங்க. ஏதாவது ஒரு வழி கிடச்சிராதான் மக்கள் வெளியேற ஆரம்பித்தாங்க. நிறைய பேர் அமெரிக்காவுக்கு போய் சேர ஆரம்பித்தாங்க. அமெரிக்காவுடைய எல்லை பகுதிகளில் அதிகமான அளவுக்கு அகதிகள் வர்றதுக்கு முக்கியமான காரணம் வெனிசுலா தான், அது மதுரோ தான் காரணம் அப்படின்னு ட்ரம்ப் வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வைக்க ஆரம்பித்தார். உள்ள வெனிசுலாவுக்குள்ளே இன்னும் நிலைமை மோசமாக ஆரம்பிச்சது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டோட்டலாக ஃபெயிலியர் ஆனதால் பல நாட்களுக்கு மாதங்களுக்கு கரண்ட்டே இல்லாமல் அங்கே மக்கள் கஷ்டப்பட ஆரம்பித்தாங்க. இதுக்கு மேலே நிலைமையை கட்டுப்படுத்த முடியாதுன்னு அதுக்கப்புறமா தான் ரெட் கிராஸுடைய உதவியெல்லாம் எடுத்துக்கிறதுக்கு வெனிசுலா அரசு அனுமதிச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க அனுமதிக்கவே இல்லை. அப்படிலாம் ஒன்று நடக்கவே இல்லை, எங்கள் நாடு செழிப்பாக தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் ரெட் கிராஸை வந்து அவங்க அனுமதிச்சாங்க. ஸோ வெனிசுலா அரசு உண்மையிலேயே அங்கே உள்ள வீக் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்ச உடனே இம்மிடியட்டாக இராணுவத்தின் மூலமாக நடவடிக்கை அப்படிங்கிறத எடுத்து அந்த நாட்டுடைய அதிபரான மதுராவை கைது செய்து நியூயார்க்குக்கு கொண்டு போயிட்டாங்க USA. இந்த கைதுக்கு வெனிசுலா அரசு கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கு. அமெரிக்காவுடைய அதிபரான ட்ரம்ப் வந்து மறுநாள் கொடுத்த பேட்டியில் இனிமேல் வெனிசுலாவில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நாங்கள் தான் தீர்மானிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் வெனிசுலா அரசு வந்து இதற்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம், எங்களுடைய இராணுவம் எங்களுடைய வீரர்கள்லாம் இன்னும் திடமாக தான் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டென்ஷனுங்கிறது உண்மையிலே பெருசாக இருக்குது. இப்போ வெனிசுலாவுக்கு சப்போர்ட்டாக சைனா, ரஷ்யா, பிரேசில் மாதிரியான நாடுகள்லாம் இருக்காங்க. அதே சமயத்தில் யூஎஸ்க்கு சப்போர்ட்டாக யூரோப்பியன் யூனியன்லாம் ஆப்வியஸ்லி இருக்காங்க. ஸோ இந்த டென்ஷனுங்கிறது இன்னும் எஸ்கலேட் ஆக போகுதா, இல்லை இது ஒரு தடவை நடந்த சம்பவமாக இம்மிடியட்டாக வேறு ஒரு கவர்மெண்ட்டுங்கிறது உருவாக போகுதா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அமெரிக்க அரசு தெளிவாக மற்ற நடவடிக்கைகளில் இறங்கிட்டாங்க. அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் வந்து அமெரிக்கன் கம்பெனிஸ் வந்து வெனிசுலாவில் அதிகமான அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க, அதன் மூலமாக அந்த நாட்டுடைய எக்கனாமியை ஸ்டெபிளைஸ் பண்ண போகிறாங்கலாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஆயில் ரிசர்வ் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்காக தான்.
ஆனால் இது எப்படி நடக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத எல்லாத்தையும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பாருங்கள், எண்ணெய் வளம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக எந்த அளவுக்கு அரசியல் வேலைகள் நடக்குதுன்னு அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு வெனிசுலா மக்களும் சரியான தலைவரும் அவங்களுக்கு இருந்திருந்தால் சரியானபடி திட்டமிட்டு இந்த நாடு எங்கேயோ போயிருக்கும். ஆனால் அது நடக்கலை. அதுக்காக தான் சொல்கிறேன், ஒவ்வொரு நாடுமே தன்னுடைய எதிர்காலத்தையும் தன்னுடைய மக்களின் எதிர்காலத்தையும் தெளிவாக யோசித்து திட்டமிடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கேற்ற மாதிரியான தலைவர்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும். தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான சரியான திட்டமிடலும் நமக்கு வேணும். அதனால தான் சொல்கிறேன், புத்திசாலித்தனமாக செயல்பட்டு சரியாக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணி வைக்கணும். அப்போ தான் நம்ம ஃப்யூச்சர் கரெக்டாக இருக்கும். அப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் அந்த வீடியோடைய பிகினிங்லேயே சொன்னேன். ஆக்சஸ் மேக்ஸ் லைஃப் உடைய அந்த புது என்எஃப்ஓங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை படிச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கான லிங்க் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். கீழே தெரியக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் அதை பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை படிச்சு தெரிஞ்சுக்கலாம். ஜனவரி 15ஆம் தேதி தான் லாஸ்ட் டே இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புங்கிறது. இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்குது. இம்மிடியேட்டாக இதை பற்றின டீட்டெயில்ஸை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபியூச்சரை செக்யூர் பண்ணுங்கள். சரி, ஓகே பிக் பாஸ், வெனிசுலா அரசுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டு இப்போ உங்களுக்கு புரிதல் கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். இனிமேல் அது ஏதாவது எஸ்கலேட் ஆகும்போது அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். முடிஞ்சால் ஹியூகோ சாவேஸுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத ஒரு நாள் நான் தெளிவாக பேசுகிறேன். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.